தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
மாகாண சபை தேர்தலை கண்காணிப்பதற்காக தெற்காசிய தேர்தல்கள் முகாமைத்துவ ஒன்றியத்தின் கண்காணிப்பாளர்கள் நாளை முதல் இலங்கை வரவுள்ளதாக தேர்தல்கள் செயலகம் குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் இந்திய தேர்தல்கள் ஆணையாளர் என் கோபாலசுவாமி இந்த குழுவிற்கு தலைமை வகிப்பதாக பிரதி தேர்தல்கள் ஆணையாளர் எம் எம் முகமது தெரிவிக்கின்றார்.
எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவிருக்கின்ற வடமாகாண சபை தேர்தலை கண்காணிப்பதற்காக தெற்காசிய தேர்தல்கள் முகாமைத்துவ ஒன்றியத்தின் கண்காணிப்பாளர்கள் நாளை முதல் இலங்கைக்கு வருகை தர இருக்கின்றார்கள். இந்த குழுவுக்கு முன்னாள் இந்திய தேர்தல்கள் ஆணையாளர் திரு என் கோபாலசுவாமி அவர்கள் தலைமை வகிக்கின்றார். இதற்கு மேலதிகமாக இந்திய தேர்தல்கள் ஆணையகத்திலிருந்து ஐந்து கண்காணிப்பாளர்களும், பாகிஸ்தான் தேர்தல் ஆணையத்திலிருந்து ஐந்து கண்காணிப்பாளர்களும், வங்காளதேசத்தின் தேர்தல் ஆணையத்திலிருந்து மூன்று கண்காணிப்பாளர்களும், நேபாளம், மாலைத்தீவு ஆகிய நாடுகளின் தேர்தல் ஆணையத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் தலா இரண்டு கண்காணிப்பாளர்களும், பூட்டான், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளின் தேர்தல் ஆணையங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் தலா ஒவ்வொரு கண்காணிப்பாளருமாக மொத்தம் இருபது கண்காணிப்பாளர்கள் இந்த குழுவில் அடங்குவார்கள்.
இதேவேளை இந்த கண்காணிப்பாளர்கள் எதிர்வரும் பதினாறாம் திகதி வடமாகாணத்தில் தமது கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் பிரதி தேர்தல்கள் ஆணையாளர் குறிப்பிடுகின்றார்.
பதினாலாம் தேதி முதல் அவர்களுக்கென குறித்தொதுக்கப்பட்டுள்ள தேர்தல் ஆணையாளருடனான சந்திப்பு, போலீஸ் மா அதிபருடனான சந்திப்பு, அதனைத் தொடர்ந்து போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பு என்பவற்றை கொழும்பில் நடாத்திவிட்டு பதினாறாம் தேதி முதல் வடமாகாணத்திலே தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக அவர்கள் கொழும்பை விட்டு செல்லவிருக்கின்றார்கள்.